முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தற்பொழுது உருவாகி இருக்கின்ற சுக்கிரன் சந்திரன் உருவாகும் ராஜயோகத்தால் முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையே தலைகீழாக மாற இருக்கிறது. மூன்று ராசிக்காரங்க அதாவது ஜெயிக்கின்ற குதிரையாக தற்பொழுது மாற இருக்கின்றனர். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றங்களால் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வந்து அது மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த மாற்றங்கள் எப்படிப்பட்டவை என்பது அவர்களின் ராசிக்கு எந்த வீட்டில் ராசி மாற்றம் நடக்கிறது என்பதை பொறுத்துத்தான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிரன் அதன் உச்ச ராசியான மீனத்தில் பயணிக்கிறார். மேலும் பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சந்திரனும் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுகிறார். சந்திரன் உணர்ச்சி மற்றும் மனத்திறன்களை குறிக்கிறது. இது ஒருவரின் படைப்பாற்றல் மற்றும் கலைத்திறனை வந்து வளர்க்கிறது. அதே சமயம் சுக்கிரன் அன்பு, ஆடம்பரம், அழகை குறிக்கிறது. இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றாக இணைந்து நடப்பதுதான் அனைத்து ராசிகளிலுமே மாறுபட்ட தாக்கத்தையானது தற்பொழுது ஏற்படுத்த இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது மீன ராசியில் சுக்கிரனும் சந்திரனும் இணைவது தற்பொழுது காலத்மக ராஜ யோகத்தை உருவாக்குகிறது. மேலும் இது சில ராசிகளின் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமாக மாற இருக்கிறது. அப்படி மாறும் பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக மீன ராசி. மீன ராசி அன்பர்களை, மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் சந்திரன் இணைவதால் உருவாகும் தற்பொழுது ராஜ யோகத்தால் நல்ல பலன்கள் அதிக அளவில் நடக்க இருக்கிறது. மீன ராசியில்தான் இந்த ராஜயோகமானது தற்பொழுது உருவாக இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் அவர்களின் அதாவது மீன ராசிக்காரர்களின் ஆளுமையானது, அதாவது ஒரு இடத்தில் வந்து ஒரு பதவி உயர்வில் இருக்கும் பொழுது அங்கு அவங்களுடைய ஆளுமை திறனானது வலிமையானதாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு அங்கு மிகப்பெரிய அளவில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அதாவது வாழ்க்கை துணையுடன் மீனராசி அன்பர்களை, வாழ்க்கை துணையுடன் உதவியுடன் புதிய வேலையை நீங்கள் தொடங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. மீனராசி அன்பர்களை, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை துணையோடு அதாவது வாழ்க்கை துணையின் உதவியுடன் மட்டுமே தற்பொழுது புதிய தொழில் அதாவது தொழில் தொடங்க போறீங்க. அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் புதிதாக உங்களுக்கு ஒரு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு அதுவும் ஜனவரி இருபத்தி எட்டிலிருந்து ஜனவரி முடியும் நேரத்தில் ஆரம்பிக்க இருக்கிறது. மீன ராசிக்காரர்களுக்கு வணிகத்தில் நேர்மறையான மாற்றங்கள் அதிக அளவில் ஏற்படலாம். நீண்ட நாட்களாகவே தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத விஷயங்கள் அனைத்தும் மீனராசி அன்பர்களுக்கு நடந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது எல்லாமே நீங்கிவிடும். உங்களது வணிகத்தில் வந்து தற்பொழுது லாபமானது அதிகரித்து காணப்படும். திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியானதாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நீண்ட நாட்களாகவே வரன் தேடிக்கொண்டு அலைந்து கொண்டு இருப்பவர்களுக்கு தற்பொழுது தானாக வந்து வரனும் அமைய இருக்கிறது. ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும். சரியான உணவு முறை இந்த காலகட்டம் முழுவதுமே வந்து மீனராசி அன்பர்களை உங்களை ஆரோக்கியமானதாக வைத்திருக்கும். உங்களது உடல்நிலையில் அவ்வப்போது சிறு சிறு தொந்தரவுகள், நோய்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாமே நீங்கள் எடுத்துக்கொள்ளும் உணவு முறைதான் ஒரு அதாவது அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கக்கூடும். அப்படி இருக்கும் பொழுது உங்களது உடல்நிலையை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். ஏதாவது உடல்நிலையில் பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக அதை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இருந்த இத்தனை நாட்களாக இருந்த பணப்பற்றாக்குறை அனைத்தும் நீங்கி நீங்கள் நிம்மதியான மனநிறைவான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள் மீன ராசி அன்பர்களை. அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களை, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் சந்திரன் சேர்க்கையால் நல்ல பலன்கள் மட்டுமே அமைய இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களின் ஐந்தாவது வீட்டில் இந்த இணைப்பானது தற்பொழுது உருவாக இருக்கிறது. இதனால் அவர்கள் குழந்தை தொடர்பான சில நல்ல செய்திகளை வந்து நீங்கள் விருச்சிக ராசி அன்பர்களே உங்களுடைய குழந்தைகள் வந்து அதாவது வேலை பார்க்கும் இடத்தில் சரி, படிக்கும் இடத்தில் சரி, ஏதாவது ஒரு இடத்தில் உங்களது குழந்தைகளால் நீங்கள் நற்பெயர் அடைய இருக்கிறீர்கள். வாழ்க்கையில் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை காண இருக்கிறீர்கள். விருச்சிக ராசி அன்பர்கள் வியாபாரிகளாக இருக்கக்கூடும் நிலையில் அவர்கள் தற்பொழுது வெற்றி ஒன்று உங்களுக்கு அடைய இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திடீரென பண ஆதாயம் வந்து எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாகவே உங்களுடைய பணம் உங்கள் கையில் வந்து சேராமல் ஒரு இடத்தில் சிக்கி கொண்டு இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பணமானது திடீரென உங்கள் கையில் வந்து சேரும். சரியான முயற்சிகளால் நீங்கள் பெரிய தொகையை சேமிக்க முடியும். அதாவது உங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் சரியான முறையில் செல்வதனால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் லாபத்தை வந்து பெற முடியும். அந்த லாபமானது உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். இது மட்டுமல்ல, உங்களது குடும்பத்துடன் வாழ்க்கை துணையுடன் வந்து நெருக்கம் வந்து தற்பொழுது அதிகரித்து காணப்படும். இது உங்களுடைய இருவருக்கும் உள்ள உறவை வந்து மேம்படுத்தும், வலுப்படுத்தும். விருச்சிக ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் தற்பொழுது நல்லாகவே இருக்கு. உங்கள் உடல்நிலையை நினைத்து நீங்கள் விருச்சிக ராசி அன்பர்களை ஒருபோதும் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் உடல்நிலையில் இருந்த இத்தனை நாட்களாக தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி தற்பொழுது உங்கள் உடல்நிலையானது ஆரோக்கியமாக சீராக இருக்க போகிறது. ஜனவரி இருபத்தி எட்டு ஆரம்பித்து விட்டாலே போதும் விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் நிம்மதியாக வாழ இருக்கிறீர்கள். பணப்பற்றாக்குறை காரணமாக தான் நீண்ட வருடங்களாக நீங்கள் மேலும் கவலையில் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு அதுவும் நீங்கிவிடும். நீங்கள் மனநிறைவான நிம்மதியான வாழ்வை உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து வாழ இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக கடகராசி. கடகராசி அன்பர்களை, கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் சந்திரனின் சேர்க்கை மிகவும் மிகப்பெரிய அளவில் நன்மையை மட்டுமே வந்து உருவாக்க இருக்கிறது. கடக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட வீட்டில் இந்த சேர்க்கையானது தற்பொழுது நடைபெறுகிறது. பல்வேறு வேலைகளை வந்து முடிக்க கடகராசிக்காரர்களுக்கு இந்த அதிர்ஷ்டமானது தற்பொழுது உதவியாக இருக்கும். அதாவது நீங்கள் எந்த வேலையை தொடங்குவதாக இருந்தாலும் சரி, சொந்தமாக தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமானது காத்து கொண்டு இருக்கிறது. பணியிடத்தில் பணிபுரியும் கடகராசி அன்பர்களை உங்களுக்கு அங்கு வந்து தற்பொழுது உழைப்பு அங்கீகாரம் வந்து அளிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, புதிய பதவி பொறுப்பு உங்களிடம் வந்து உங்களது அதிகாரிகள் வழங்க இருக்கின்றனர். கடகராசி அன்பர்களை, வேலை அல்லது வணிகம் தொடர்பாக நீண்ட பயணம் தற்பொழுது செய்ய நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் கடகராசி அன்பர்களின் திட்டங்கள் அனைத்துமே வந்து நிறைவேற இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே நீங்கள் விரும்பி வந்த ஒரு சாதனையை தற்பொழுது நீங்கள் அடைய இருக்கிறீர்கள். உங்களது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சீராக இருக்கிறது. தேவையில்லாத உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் அனைத்து பிரச்சனைகளும் தற்பொழுது முடிவுக்கு வந்துவிடும். நீண்ட நாட்களாகவே உங்களுடன் நண்பர்களாக இருந்து கொண்டு உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டே இருந்திருப்பார்கள். தற்பொழுது அவர்கள் யார் என்பதை கடகராசி அன்பர்கள் தற்பொழுது அறிந்து கொள்வீர்கள். அறிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நீங்கள் சென்றால் உங்களுக்கு அது மிகவும் நன்மையை ஏற்படுத்தும். இல்லை என்றால் உங்களது துரோகியை மீண்டும் நீங்கள் நம்பிக்கொண்டே இருந்தால் உங்களுக்கு அது வந்து பெரிய அளவில் ஆபத்தை மட்டுமே ஏற்படுத்தும். கடகராசி அன்பர்கள் நீண்ட நாட்களாகவே ஒரே ஒரு பற்றாக்குறை காரணமாக மன நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். அதாவது பணம் என்னதான் நான் நல்லா தான் சம்பாதிக்கிறேன், அப்படி இருந்தாலும் பணம் ஒட்டவே மாட்டேங்கி அப்படின்னு கடகராசி அன்பர்கள் நீண்ட நாட்களாகவே வந்து கவலையில் இருப்பீர்கள். தற்பொழுது நீங்கள் வெற்றி பெறும் அனைத்து பணமும் வந்து நீங்கள் சம்பாதிக்கும் அனைத்து பரம் பணமானது உங்கள் கையில் வந்து சேரும். தேவையில்லாத செலவு என்பது இனிமேல் கடகராசி அன்பர்களுக்கு இல்லவே இல்லை. உங்களது பணத்தை வந்து தற்பொழுது நீங்கள் சேமிக்க ஆரம்பிப்பீர்கள். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும். அப்படி அந்த பணத்தை நீங்கள் சேகரிக்கும் பொழுது புதிய வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது, இல்லைன்னா சொந்தமாக தொழில் தொடங்குவது என ஏதாவது ஒரு காரியத்தை வந்து முன்வைப்பீர்கள். அப்படி ஒரு யோகமானது, ராஜ யோகமானது காத்து கொண்டு இருக்கிறது. இதனால் நீங்கள் எதை பற்றியுமே இனிமேல் கவலைப்பட தேவையில்லை. இந்த சுக்கிரன் சந்திரன் உருவாகும் ராஜ யோகத்தால் நீங்கள் வந்து ஓடிக்கொண்டே வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்க போகிறீர்கள். அப்படி ஓடு ஓடும் பொழுது உங்களுக்கு அது வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றியை மட்டுமே ஏற்படுத்தும். தோல்வி என்ற ஒரு பேச்சுக்கே வந்து இனிமேல் கடகராசி அன்பர்களே உங்களுக்கு எதுவுமே கிடையாது. தற்பொழுது இந்த உருவாகும் சுக்கிரன் சந்திரன் இணைந்து சேர்ந்து உருவாகும் இந்த ராஜ யோகத்தால் மூன்று ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் பலனை பெற இருக்கின்ற ஒன்று மீனராசி, அடுத்தபடியாக விருச்சிகம், கடைசியாக கடகராசி. மூன்று ராசிக்காரர்களுக்கும் நிலைமை இத்தனை நாட்களாக இருந்த நிலைமை அனைத்தும் மாறி நீங்கள் நன்மையாக உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக மனநிறைவான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.